ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறித்து ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவர் சீனிவாசன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் விவரித்த விதம் கோவை கூட்டத்தில் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து தொழில் அமைப்பு நிர்வாகிகள், சிறு குறு தொழில் முனைவோர், விவசாயிகள், வணிகர்கள் ஆகியோருடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்துரையாடினார். இதில் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசனும் பங்கேற்றார். அப்போது பல்வேறு தொழிலதிபர்கள் தங்களின் குறைகளையும் கோரிக்கைகளையும் அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் எடுத்துரைத்தனர். அப்போது மிக்சர், ஸ்வீட் உணவுகளுக்கு விதிக்கப்படும் ஜிஎஸ்டி வரி பற்றி தமிழக ஹோட்டல் உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் தலைவரும் கோவை அன்னபூர்ணா உணவக குழும தலைவருமான சீனிவாசன் பேசியது அங்கிருந்தவர்களை கலகலப்பாக்கியது. அவர் பேசும்போது ஒவ்வொரு பொருளுக்கும் வித்தியாசம் வித்தியாசமாக ஜிஎஸ்டி போடுவது பிரச்சனையாக உள்ளது. பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, அதில் கிரீம் வைத்தால் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வருகிறது. இதனால் வாடிக்கையாளர்கள் பன்னையும் கிரீமையும் கொண்டு வாருங்கள், நாங்களே வைத்துக் கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். அனைத்திற்கும் ஒரே மாதிரியான ஜிஎஸ்டியை நிர்ணயிக்க வேண்டும். உங்கள் அருகில் உட்கார்ந்திருக்கும் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் எங்கள் கடையின் ரெகுலர் கஸ்டமர். அவர் வருகிறார், ஜிலேபி சாப்பிடுவது, அதற்கு ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி. அதன் பிறகு காஃபி காரம் சாப்பிடுவது, காரத்திற்கு பனிரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி என்றால் சண்டைக்கு வருகிறார். இது தினமும் நடக்கிறது. ஒரே பில்லில் ஒரே குடும்பத்திற்கு வெவ்வேறு மாதிரி ஜிஎஸ்டி போட்டுக் கொடுப்பது கஷ்டமாக உள்ளது என்றும் பேசினார். தமிழகத்தில் மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதே எங்களது கொள்கை. மது ஒழிப்புக்கு யார் வேண்டுமானாலும் போராடலாம், அதை நாங்கள் வரவேற்கிறோம் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். நாமக்கல்லில் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கொள்கை. மது விற்பனை நடப்பதற்கு அதிமுக, திமுக கட்சிகளே காரணம். மது ஒழிப்புக்கு யார் வேண்டுமானாலும் போராடலாம், அதை நாங்கள் வரவேற்கிறோம் என்றும் பேசியுள்ளார். அத்துடன் மோகனூர் அருகே வளையப்பட்டியில் விவசாய நிலங்களில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க அரசு முயற்சி மேற்கொண்டுள்ளது. இதை விடுத்து தரிசு நிலத்தில் சிப்காட் அமைக்க வேண்டும். தமிழகத்தில் ஐம்பத்தி ஏழு ஆண்டு கால திராவிட ஆட்சியில் நாற்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் அழிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்ந்தால் நம் சந்ததியினரின் சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் போகும். தரிசு நிலங்களில் தொழிற்பேட்டைகள் அமைப்பதை பாமக வரவேற்கிறது என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். இந்தியாவில் மதமாற்றம் என்பது ஒரு தேசிய அபாயமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று தமிழக பாஜக மாநில செயலர் அஸ்வத்தாமன் கூறியுள்ளார். கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டையில் நடந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலத்தை துவக்கி வைத்து பேசிய அவர், விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வீரத்துறவி ராமகோபாலனால் ஒரு சிலையை வைத்து துவங்கப்பட்டது.
இன்று இந்து முன்னணி சார்பில் தமிழகம் முழுவதும் ஒன்றரை லட்சம் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. விரைவில் பத்து லட்சம் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்படும். ஜாதி மதம் கடந்து ஒற்றுமைக்காக கொண்டாடப்படும் விழா விநாயகர் சதுர்த்தி மட்டுமே. இந்துக்கள் தமிழர்கள் கூடுகிறோம் என்பதற்காக இதை சீர்குலைக்க முயற்சி நடக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் ஒரு அரசாணை போட்டனர். அதை பின்பற்றினால் விநாயகரே வந்தாலும் அவருக்கு சிலை வைக்க முடியாது, புதிதாக பிள்ளையார் சிலை வைக்க முடியாது என தமிழக காவல்துறை கூறுகிறது. ஆனால் ஆண்டுதோறும் ஐம்பதாயிரம் விநாயகர் சிலைகள் அதிகரித்துதான் வருகின்றன என்றும் கூறினார். விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு அனுமதி கேட்பவர்களை காவல்துறை துன்புறுத்துகிறது. கஞ்சா கள்ளச்சாராயம் விற்போரை விட்டு விடுகின்றனர். விநாயகர் சிலை ஊர்வலங்களால் மக்கள் பாதிக்கின்றனர் என்று காவல்துறை கூறுகிறது. அது முழு பொய் என்றும், மதமாற்றம் பேய் போல் பரவிக்கொண்டிருக்கிறது, மதமாற்றம் என்பது ஒரு தேசிய அபாயமாக நடந்து கொண்டிருக்கிறது என்றும், நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிராக பேசவில்லை, ஆனால் மதமாற்றத்திற்கு எதிராக பேசுகிறோம் என்றும், இந்துக்கள் ஒரு குழந்தைக்கு மேல் பெற்றால் சொத்து சேர்க்க முடியாது என்று நினைக்கின்றனர். அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நிறைய மக்கள் செல்வங்களை பெற்று அவர்களை இந்த தேசத்திற்காக அர்ப்பணியுங்கள் என்று அஸ்வத்தாமன் பேசியுள்ளார். மதுரையில் தங்கும் விடுதி ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு பள்ளி ஆசிரியர்கள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே கட்டாரப்பாளையம் பகுதியில் பெண்கள் விடுதி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு நாற்பதுக்கும் மேற்பட்டோர் தங்கியிருந்தனர். இன்று அதிகாலை திடீரென பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பள்ளி ஆசிரியர்கள் பரிமளம், சரண்யா ஆகிய இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஐந்து பெண்கள் பலத்த காயமுற்றுள்ளனர். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீ விபத்திற்கான காரணத்தை விசாரித்து வருகின்றனர். அமெரிக்காவில் ராகுல் காந்தி தெரிவித்த கருத்துக்களின் மூலம் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான காங்கிரசின் முகம் மீண்டும் ஒருமுறை வெளிப்பட்டுள்ளது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பாட்னாவில் அப்போதைய பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி பங்கேற்ற கூட்டம் உட்பட பல இடங்களில் வெடிகுண்டுகள் வைத்த வழக்கில் நான்கு பேருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனையாக பாட்னா உயர்நீதிமன்றம் குறைத்துள்ளது. பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு நிதி திரட்டிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட எம்பி ஷேக் அப்துல் ரஷீதுக்கு டெல்லி நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் அளித்ததை தொடர்ந்து டெல்லி திகார் சிறையிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். நடைபெறவுள்ள ஜம்மு காஷ்மீர் பேரவைத் தேர்தலில் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. ஹரியானா பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகட்டை எதிர்த்து முன்னாள் மல்யுத்த வீராங்கனை கவிதா தலாலை ஆம் ஆத்மி கட்சி களமிறக்கியுள்ளது.